ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய பொரி உருண்டைங்க. வெறும் பத்து ரூபாயில் வாங்கின பொரியில் இவ்வளவு நிறைய பொரி உருண்டை நம்ம பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம இது பண்ணி வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு கப்பில் வந்து மூணு கப்பு அளவுக்கு நான் வந்து பொரி எடுத்திருக்கேன். நம்ம அளவு முக்கியங்க. மூணு கப்பு அளவுக்கு பொரி எடுத்தோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வெல்லம் இருந்தால் போதுங்க. ரெண்டே பொருள் தான் இதுக்கு, வேறு எதுவுமே தேவையில்லை. பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் மூணு கப் பொரி எடுத்துகிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொரியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பொரியை வந்து நல்லா கருக விட்டுறாதீங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இந்த மாதிரி வறுத்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பொரி வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அதுக்கு தான் நவத்து போகாமல் இருக்கும். இப்போ நான் வந்து பொரியை வந்து நல்லா இந்த மாதிரி கெ கிளறி கிளறி விட்டுக்கிறேங்க. அடியிலேருந்து கிளறையில் நமக்கு எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா இதாகி வரும். இப்போ பொரி இப்படி இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா உடஞ்சி வரணும். அந்த மாதிரி நீங்கள் நல்லா பண்ணிக்கோங்க, வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பொரியை தொட்டு இப்படி நசுக்கணும்னா நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி வரணுங்க. அந்த மாதிரி ஹீட் பண்ணி வறுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப்பில் வந்து மோ மூணு கப் அளவுக்கு அதே கப்பில் வந்து ஒரு கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் வந்து நான் கட்டி கட்டியாக சேர்த்துருக்கேன், நீங்கள் பொடிச்சு கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி வெல்லத்தை நம்ம பாகு காய்ச்சி எடுத்துடலாங்க. இதில் வந்து பாகு பதங்கிறது ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து பாகு வந்து நல்லா காய்ச்சி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டி விட்டு அப்பப்போ கிண்டிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கரையாமல் இருக்குது. இதை நல்லா கரைச்சி நல்லா பாகு வந்து நல்லா இதாகி வரணும், பதம் வரணும். அந்தளவுக்கு நம்ம பாகு பதம் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பா பாகு வந்து இந்த மாதிரி கரண்டி விட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இது வந்து நல்லா கட்டிகள்லாம் இருக்குது, நல்லா உடச்சி விட்டுக்குங்க. இப்போ வந்து பாகு நல்லா காய்ச்சி வந்துட்டுருக்குங்க. இப்போ வந்து நம்ம பாகு பதம் செக் பண்ணி பார்க்கணுங்க. செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். பதம் வந்துருச்சா இல்லையான்னு நமக்கு கரெக்டாக தெரியும். இங்கே பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ வந்து நல்லாவே பாகு ஆயிருச்சு. இந்த டைமில் நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பில் தண்ணி எடுத்திருக்கேங்க. அது கூட கொஞ்சமாக எடுத்து இதில் விடுங்க. இப்போ வந்து இதில் வந்து கரையக்கூடாது. நமக்கு வந்து க தனியாக திரண்டு வரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் ஒரு நிமிஷம் வந்து நம்ம பாகு வந்து வெந்தால் கரெக்டாக இருக்குங்க. இது கையில் எடுக்க வரல.
இப்போ ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. பா வெள்ளைப்பாகு வந்து நல்லா காய்ச்சி வரணும். இப்போ மறுபடியும் நம்ம வந்து செக் பண்ணிடலாம். தண்ணி ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டு நம்ம கரண்டியில் கொஞ்சமாக எடுத்து அதை ஊற்றிடுவோம். இப்போ வந்து கலர் நல்லாவே திக்காயிருச்சுங்க. கலர் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், பாகு வந்து நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக எடுத்து நம்ம இதை ஊற்றுனோம்னா நமக்கு வந்து தண்ணியில் வந்து கரைஞ்சி போகக்கூடாது. உங்களுக்கு பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே நிற்கிது பாருங்கள். நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் தனியாக வருது. இப்படி தான் இருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த வெல்லத்தை பாருங்கள், தண்ணியிலேருந்து நான் கரெக்டாக எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கை லைட்டாக சுடும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி உருண்டு வரணும். நல்லா தண்ணியில் கரையவே கூடாது. நல்லா உருண்டு திக்காக இந்த மாதிரி வந்துருங்க. நம்ம இப்படி கீழே போட்டாலும் சவுண்டு கேட்கும் பாருங்கள், நல்லா சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி வந்து நம்ம செக் பண்ணிக்கோங்க. இதுதான் கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், எடுத்து வச்சுருக்க பொரியில் வந்து நம்ம வெள்ளைப்பாகை ஊற்றிடலாம். இது வந்து சுட சுட உடனுக்குடனே பண்ணிடணுங்க. டைம் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணலை அப்படின்னு நமக்கு அப்படி பிடிச்சிக்கும். ஏன்னா வெல்லம் வந்து ஆறுச்சுன்னா நமக்கு கெட்டி பட்டுரும். அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், பொரியோட இந்த வெல்லத்தை நல்லா உடனுக்குடனே டக்குன்னு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லேட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இது செட் ஆகி வந்துடும். நமக்கு கையில் பிடிக்கவோ இது செய்யவோ வராது. அதனால் கொஞ்சம் கலந்து விடுங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொரி இதுவும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், வழியே தெறிக்காமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. வெல்லமும் பொரியும் நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகி வரணும். சூடாக இருக்குங்க. சூட்டோட சூடாக பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து மிக்ஸ் ஆகி வரும். பொரி பிடிக்கிறதுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து டக்குன்னு மிக்ஸ் பண்ணிடுங்க உடனுக்குடனே. ரொம்ப லேட் பண்ண வேணாம். டக்கு டக்குன்னு பண்ணிவிட்டு நமக்கு அது சூடாக இருக்கும். கை பொ பொறுக்கமாக பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம கொஞ்சம் பொரி எடுத்து நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். கொஞ்சம் கைக்கு சுட சுடுற மாதிரி தாங்க இருக்கும். கை பொறுக்கிற சூடாக இருக்கும். லைட்டாக தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. கையை நனைச்சிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு கை சூடாக இருந்தால். ஆனால் சுட சுட தாங்க இது பண்ணணும். ஆறுச்சுன்னா நமக்கு இது பண்ண வராது. அதனால் டக்கு டக்குன்னு பண்ணிடுங்க. பாகை ஊற்றினோடனே கிண்டிடுங்க. கிண்டின அடுத்த செகண்டே நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. சூடாக இருக்கிறப்பயே இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா அமுத்தி அமுத்தி பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக பிடிச்சிக்கோங்க, சின்ன சின்னதாக வேணும்னா சின்ன சின்னதாக பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்லேயே பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இது உருண்டை வந்து கரெக்டாக வரும், நிற்கும். இல்லைன்னா உருண்டை பிடிக்க வராது. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சூடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைட்டாக கையை நனைச்சிக்கோங்க. ஒரு துணி இருந்துச்சுன்னா தொடச்சிட்டு அப்படியே எடுத்து நம்ம துணியில் தொடச்சிட்டு அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் அழுத்தி அழுத்தி பிடிங்க. இப்போது நல்லா பிடிச்சிடும். இப்படி தாங்க அமுத்தி அமுத்தி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு பண்ணலாங்க. வெறும் பத்து ரூபா பொடி இருந்தாலே போதும். இந்த பொரி உருண்டை கடையில் வாங்கையில் நமக்கு அதிக ரேட்டு கொடுத்து வாங்குவோம். வீட்டில் சித்த நேரம் அஞ்சே நிமிஷத்தில் இதை டக்குன்னு பண்ணிடலாங்க. பாகு காய்ச்சினோடனே அப்படியே பொரியில் தூக்கி ஊற்றுறதாங்க. ஈஸி தான். நம்ம சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது டக்குன்னு பண்ணிடலாங்க. அதுவும் இல்லாமல் இது வெறும் பத்து ரூபா பொரிக்கே இவ்வளோ உருண்டை வருதுங்க. நம்ம ஒரு உருண்டையே பத்து ரூபா கொடுத்து வாங்குவோம். அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா கொடுத்து வாங்குவோம். இது வந்து நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம், வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி தான். இது பிடிச்சா போதுங்க, அவ்வளோதான். எல்லாமே பண்ணியாச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பொரி உருண்டை. சு செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பொரி உருண்டை ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.